அட்டையா ஒட்டிக்கிட்டவர் தான் அவரு.
ஐயோ போண்டா ஏழை அடுத்த ஆள் நீ போன போ.
இப்ப அவரை பத்தி பாத்து இப்ப அவர் யாரு அப்படின்னு தலைவர் முகேஷே வந்து சொல்லுவாரு. வாங்க சொல்லு, இன்னொரு சொல்லு.
சக்திவேல். சக்திவேல்.
ஆமாங்க, சத்தியவேல் தானே?
ஆ ஆ
சத்தியவேல் என்ன படிக்கிறாரு?
ஆ தமிழ் பிஏ இரண்டாம் ஆண்டு.
வெரி குட், நல்லா சொல்றிய. அவர் தலைவர் தானே?
ஆ, தலைவர்.
உண்மையான ஞானி தானே?
ஆ.
பெண்களுக்கெல்லாம் பிடிச்சவர் தானே?
ஆமாம்.
தெரியுதா? தப்பா சொன்னா இந்நேரம் அடி இடுக்கி இருந்திருப்பேன். சரி, இப்படிப்பட்ட பெருமைக்குரிய சக்திவேலோட சாதனைகளை இப்ப நம்ம பார்க்க போறோம். சக்திவேலின் சாதுரியம் அப்படிங்கிற தலைப்புல இதோ உங்களுக்காக வர இருக்கிறது. இப்ப ஹீரோ அறிமுகமாறாரு. ஹீரோக்குரிய பாட்டு தாங்க இது. ஏன் இந்த பாட்டோட வர்றாரு நீங்க நினைக்கிறீங்களா? இப்ப தலைவர் ஒரு சின்ன பிரச்சனையை தான் தீர்க்க வர்றாரு. அதனாலதான் இப்படிப்பட்ட பாட்டு. கால நோடினா தொடர்னா கண்டே ஏடா நோடி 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 நோடங்கியவே நோடாடே நோடாடே. சரி, இப்படிப்பட்ட பாட்டை பாடிட்டு வர்றாரு. இப்படி வர்ற வழியில ஒருத்தன் மரத்துக்கடியில கண்ணுல கைய வச்சுட்டு உட்காந்துருக்கேன். அவன் முகரையில ஒரு குழப்பம் தெரியுது. ஏன்னா சக்திவேல் பெரிய ஞானில, யார்ட்டையும் எதையுமே கேட்க மாட்டார். பார்த்தவனே கண்டுபிடிச்சாரு. அவர் பார்வைக்கு என்ன பண்றோம். அப்படிப்பட்ட ஞானி. இப்ப அவரை பார்த்து கேட்க இப்ப அந்த பையன் கிட்ட போயிட்டாரு. தம்பி தூங்காதப்பா கவனி, அது என்னப்பா உன் முகத்துல ஏதோ ஒரு குழப்பம் தெரியுது,
காதலனுங்க ஆளுங்க பேசிக்கிட்டாங்க.
என்ன பேசிக்கிட்டாங்க?
நம்ம ரெண்டு பேரோட எண்ணமும் ஒரே மாதிரியா இருக்கணும். சரியா? நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதைத்தான் நானும் நினைப்பேன்.
சரி, இதுல என்ன குழப்பம்?
ஆமா, அந்த ப அந்த பொண்ணு என்னடான்னா ஒரு பணக்கார வீட்டு பையனை பார்த்து லவ் பண்ண லவ் பண்ணா.
ஆ சரி.
அந்த பையன் என்னடான்னா ஒரு அழகான பொண்ணை பார்த்து லவ் பண்ணான். ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தானே இருக்கணும், எதுக்கு டிஃப்ரெண்டாக இருந்தாங்க?
ஓ, நீ கேட்க வர்றது புரியுதுப்பா. அந்த பொண்ணு பணக்கார பையனை பையனை லவ் பண்ணா, அப்புறம் இவனும் அந்த பணக்கார பையனை தானே லவ் பண்ணிருக்கணும் அப்படின்னு நீ கேட்க வர்ற. ஐயோ, உனக்கு இது கூடவா தெரியலையப்பா. நீ புளிச்சோரையும் தயிர் சோறையும் அதிகம் சாப்பிடல, அதனாலதான் உனக்கு மூளை லைட்டா மழுங்கி போச்சு. ரெண்டு பேரும் என்ன நினைச்சிருக்காங்க, ஒவ்வொரு ஆளை கழட்டி விட்டு போனோம். இவன் இவனை கழட்டி விடணும், அவன் அவனை கழட்டி விடணும், அவன் இவனை கழட்டி விடணும். இப்படி ரெண்டு பேரும் நினைச்சதுனாலதான் ரெண்டு பேரும் கழட்டி விட்டு வேற பண்ண வேற வேற ஆளை பார்த்துக்கிட்டாங்க. இதுல எதுவுமே தப்பு கிடையாது. ஏன்னா ரெண்டு பேரும் வெறுக்கணும்னு நினைச்சாங்க, வெறுத்துட்டாங்க. கரெக்டா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தானே இருக்காங்க. இது கூட தெரிய மாட்டேங்குதப்பா. ஏன்பா நீ இத்தனை வருஷம் படிச்சு என்னப்பா உனக்கு அறிவு இருக்கு?
அடே உனக்கா அண்ணா நீ நடிக்க வந்தா எப்படிலாமா கடன் பேசிக்கிட்டு இருப்ப?
ஆமா, வெட்டணும்டா அவனா.
சரி சரி, கவலைப்படாத. இப்ப அடுத்த பிரச்சனைக்கு போவான் சக்திவேல். இப்ப அடுத்து ஒரு இடத்துக்கு போறாரு. எல்லாம் அவர் என்ன பிரச்சனை சந்திக்க போறாரு, எப்படி சால்வ் பண்ண போறாருன்னு காத்துக்கிட்டு இருப்பீங்கன்னு எனக்கு தெரியுது. இதோ கிளம்புறார். இப்படி பிரச்சனையை தீர்த்துட்டு வர்ற வழியில சக்தி அன்னைக்கும் விடிஞ்சோடனே தினமும் ஆயிரம் பிரச்சனைகளை சந்திக்கிற ஒரு சக்திவேல். இப்படித்தான் ஒரு பிரச்சனை. சக்திவேல் எப்பவும் போல கொஞ்சம் சாப்பிட்டு குண்டானதுனால டாக்டர் வாக்கிங் போக சொல்லிட்டு இருந்தாரு காலையில. அன்னைக்கு அப்படிதான் வாக்கிங் போயிட்டு இருந்தாரு. ஒருத்தன் ஒரு மாமரத்தடியில உட்காந்து,
ஐயோ, சொத்து கிடைக்குமா கிடைக்காதா?
ஏன் தம்பி அழுதுகிட்டு இருக்க, என்ன பிரச்சனை?
ஆமாங்க ஐயா, எங்க அப்பா இறந்துட்டாரு. சாகும்போது சொத்தை பிரிக்காம மண்டைய போட்டாரு.
சரி அப்புறம்
எங்க அண்ணன்ட்ட போய் சொத்தை கேட்டேன். அண்ணே சொத்தை கொடுண்ணே.
ஏய், சும்மா சுத்திக்கிட்டு சுத்துற சோம்பேறி நாயி, உனக்கு கேட்கடா சொத்து? போடா அங்கிட்டு, உதச்சிட போற, ஓடா.
அண்ணே அண்ணே கொடுண்ணே.
போடா, அடிச்சு விட போறேன், ஓடா. ஓட்டப்பந்து நீ வந்து சொத்து வேற அப்படின்னா யாருமே முந்த முடியாத முந்த உன்னை முந்த முடியாத அளவுக்கு ஓட்டப்பந்தயத்தில் நீ ஜெயிச்சாச்சா உனக்கு நான் என் சொத்தை தருவேன்டா, ஓடுறா.
அப்புறம் என்னப்பா நடந்துச்சு?
எங்க அண்ணனை காலை ஒடிச்சாது சொத்தை வாங்கலாம் பார்த்தா என் மனசு கேட்கலையா.
எப்படிப்பட்ட தம்பிப்பா, உன்னை போல தம்பிகள் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்பா. கிரேட் பாய். உன்னை நினைச்சு என் மனம் பூரிக்குதுப்பா. சரி வா, உங்க அண்ணனை போய் பார்க்கலாம்.
ஏய், யாரா நீ? யாரா யாரா இவன்? யாரா இதெல்லாம் கொடுத்தா பயந்துருவோமா? அடியாளா உழைச்சு விடுவேன்.
தம்பி சாந்தமா இருப்பா.
ம்
என்னதான் ஞானி சக்திவேல்னு சொல்லுவாங்க. நீ என்ன சொன்னியோ அதை ஒரு பேப்பர்ல மட்டும் எழுதி கொடுப்பா.
ம் இந்தா இந்தா இப்படி இப்படி
சரி வாப்பா. தம்பி, நீ ஓட்ட பந்தயத்துல கடைசியா வா, அப்புறம் நான் பாத்துக்கிறேன்.
நான் அப்படியே செய்யறேன்.
முருகானந்தம் அதே போலவே ஓட்ட பந்தயத்தில் இறுதியாக வந்தான். அதற்கு பிறகு அண்ணனிடம் போய்,
அண்ணே இப்ப சொத்தை கொடுண்ணே.
எதுக்குடா போன சொத்தை கொடுக்குறது? நீ உன்னைத்தான் நான் சொன்னேன் அன்னைக்கேன்னு, ஓட்ட பந்தயத்துல யாருமே முந்த முடியாத அளவுக்கு நீ வின் பண்ணாதான் உனக்கு சொத்து தருவேன்னு. ஆ, லாஸ்ட் வாரம் வந்திருக்க, எப்படி உனக்கு சொத்து தர முடியும்? போடா.
நிறுத்துப்பா தம்பி, நீ இதுல என்ன எழுதியிருக்க? யாராலையும் முந்த முடியாத அளவுக்கு உன் தம்பி ஓட்ட பந்தயத்துல வின் பண்ணா சொத்து தரோன்னு. அவன் இறுதியா வந்திருக்கான். இனிமே அவனால யாரா அவனை யாராலையும் முந்த முடியாதுல்ல. அப்பனா அவனுக்கு தானே நீ சொத்தை தரணும்.
ஐயா, என்ன மன்னிச்சிருங்க ஐயா, நான் தவறான வழியில சொத்தை அபகரிக்கணும்னு பார்த்தேன். ஆனா என்னோட அறிவு கண்ணை திறந்துட்டீங்க ஐயா. நீங்க தான் இன்னையில இருந்து என் குருயா, என் குரு.
தம்பி, நீ மனம் திருந்தினதே போதும்பா. சக்திவேல் வாழ்க, சக்திவேல்.
வாழ்க வாழ்க. டேய், இப்படி பார்த்துட்டு மைக்கு பேப்பரு பேசுறது சர்வீஸ் கிடக்குனா போதும். ஏதாவது பண்ண நொறுக்கிறேன்டா டேய்.
சரி, அடுத்த பிரச்சனைக்கு போறதுக்கு முன்னாடி பிரேயருக்கு பில் அடிச்சதுனால நாங்க பிரேயருக்கு போறோம். நன்றி. ஊர் பிரச்சனை, வீட்டு பிரச்சனைகளை தீர்த்த சக்திவேல் இப்ப உலக பிரச்சனையை தீர்க்க வர்றாரு. அதுக்குரிய பேக்ரவுண்ட் மியூசிக்க பாருங்க.
ஆமாங்க, இவர் உலக பிரச்சனையை தீர்த்திருக்காரு. இதற்கு ஆதாரமாக ஆனைமலை கல்வெட்டு, திருப்பரங்குன்றம் கல்வெட்டு, இமயமலையில எவரெஸ்ட் சிகரத்துல ஏர்டெல் ஒரு டவர் அமைச்சிருக்கு, அதுக்கு பக்கத்துல ஒரு கல்வெட்டு இருக்கு. இதுல எல்லாம் இவரோட கதைகள் இருக்குது. இந்த கதை உண்மையிலே நடந்தது. இப்படிப்பட்ட சக்திவேல் அப்படி என்ன உலக பிரச்சனை தீர்த்தார்? ம் பார்க்கலாம் வாங்க. ஜனக நாட்டை பீர் சிங் அப்படிங்கிற அரச ஆண்டுகிட்டு வர்ற அவன் என்ன பண்ணான்னு தெரியுமா? ஓ
பக்தா, உன் தவத்தை கேட்டேன். உனக்கு என்ன வேணும்? உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள்.
யார் என்ன தவம் செய்தாலும் அது எனக்கு நூறு மடங்காக அதிகரிக்க வேண்டும்.
ஓகே, தருகிறேன்.
இப்படி தவம் வாங்கின சி வரம் வாங்கின நம்ம பீர் சிங் சாராய கடையையும் பீர் கடையும் அதிகமாக்கினான். அப்புறம் மக்களும் கொடுமைப்படுத்தினான். இது தவிர தேவலோகத்தையும் கைப்பற்ற போய்கிட்டு இருக்கான்.
கடவுளே கடவுளே காப்பாத்துங்க. நீங்க இதுவரைக்கும் மன்னன் பீர் சிங் மக்களை மட்டும்தான் அடிமைப்படுத்திக்கிட்டு இருந்தான். ஆனா இப்ப நம்ம தேவலோகத்தில் இருக்க தேவர்களே அடிமைப்படுத்தணும்னு நம்மளை நோக்கி வந்துகிட்டு இருக்காங்க கடவுளே. இப்படி ஒரு வரத்தை கொடுத்துட்டீங்க கடவுளே, என்ன கடவுளே?
இல்ல, அவனோட தவத்துல மயங்கி தான் அந்த வார்த்தை கொடுத்துட்டேன். இப்ப என்ன பண்றது?
நான் சொல்றேன் நான் சொல்றேன் பூலோகத்துல சக்தி வேல்னு ஒருத்தவங்க இருக்காங்களாம். அவங்ககிட்ட போனோம்னா எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுவாங்களாம். அவங்களோட திறமையையும் புகழையும் பத்தி அந்த ஊர் உலகமே பாராட்டிக்கிட்டு இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். டீச்சர் பவன் தாயே அவரை பத்தி பெருமையா பேசிக்கிட்டு இருக்காங்களாம்.
இப்படி பேசிக் கொண்டிருந்தவர்கள் சக்திவேலை பார்க்க பூலோகத்திற்கு வருகிறார்கள்.
ஆமா, இப்ப சக்திவேல் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு?
தூங்கி கொண்டிருக்கிறார்.
ஆமா ஆமா, அவரு தூங்குறதுலயும் ஒரு அர்த்தம் இருக்கு. ஏன்னா அவர் அறிவாளி, புத்திசாலி. அவங்க எல்லா இடத்துக்கும் சுத்திட்டு வந்திருப்பாங்களா, காலுகையெல்லாம் வலிக்கும், நல்லா தூங்கட்டும். கோஆர்டினேட்டர் கற்பையா சாரே அவங்களுக்கு தூங்குறதுக்கு அனுமதி கொடுத்திருக்காராம், பாத்துக்கிறீங்கப்பா.
கர்வம் தலைக்கேறிய சக்திவேல் தங்களை காக்க வைக்கிறான் கடவுளே.
ஏய், அவர் அப்படிலாம் நம்ம சொல்லக்கூடாது. அவர் வந்து ஒரு அறிவாளி, பல இடத்துக்கு சுத்திட்டு போற அவரு இப்ப தூங்குவாப்ல. நம்ம அதெல்லாம் அப்படி சொல்லக்கூடாது.
யாருது? என்னப்பா கடவுளே, நீங்களே வந்திருக்கீங்க, என்ன விஷயம்?
வணக்கம் வணக்கம் சக்திவேல். அல்ல, நீங்க எனக்கு ஒரு பிரச்சனையை தீர்த்து வைக்கணும் தல.
கடவுளே, உங்களுக்கே பிரச்சனையா?
அல்ல, நீங்க வந்து அவாரத்துல, தங்கத்துல, வீரத்துல தலைக்கு மேல உள்ள தலைய.
ஐயோ, என்னை பத்தி ஓவரா புகழாதீங்க கடவுளே, நீங்களே புகழ்றீங்களே.
தலை, நீங்க இந்த உலகத்தையே காக்கணும் தல. இந்த இந்த பொறுப்பை உங்கள்கிட்ட நான் ஒப்படைக்கிறேன் தல, ஒப்படைக்கிறேன்.
உங்களோட பிரச்சனை எல்லாம் எனக்கு கட்டாயம் தெரியும்.
நீங்க தூங்கிட்டுல இருந்தீங்க, உங்களுக்கு எப்படி தெரியும்?
இந்த கதை எழுதினவனே நான் தானே. சரி, நீங்க போங்க. உங்களுக்குரிய உங்களை வந்து உரிய வகையில அழைச்சு எனக்கு என்ன தேவையோ அதை பெற்றுக்கிறேன்.
சத்தியவேலு, என்ன சத்தியவேலு? சத்தியவேலு,
ஏன் என்னை அழைத்தீர்கள்?
நான் கோவத்துல வந்திருக்கேன்.
இருட்டுக்குள்ள இருக்கிறனால எனக்கு ஒண்ணுமே புரியல. சரி, உங்களுக்கு என்ன வேணும்?
உன் கைகாலெல்லாம் வெட்ட போறேன்டா.
இரு, கொஞ்சம் தடவி பார்த்து விட்டுங்க. இந்தா இருக்கு.
எவ்வளவு கிண்டலா தெரியுதா?
அரசே, எனக்கு ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் நிறைவேற்றுவீங்களா?
என்ன கோரிக்கை?
நான் ஒரு தவம் செய்யணும்.
அதுக்கு
அதுக்குரிய ஏற்பாடெல்லாம் நீங்க ஏதாவது செஞ்சு தரணும்.
ஆமா, ஓகே, உனக்கு என்ன வேணும் கேளு, நான் செய்யறேன்டா.
ஓ,
உங்களுக்கு என்ன வேண்டும்?
எனக்கு உடம்பு நல்லாகி அதுல லேசா நெஞ்சு வலி மட்டும் வரணும்.
தருகிறேன்.
இப்படி கேட்ட உடனே அவனுக்கு நூறு மடங்கு நெஞ்சு நெஞ்சு வலி வந்து அவன் செத்துட்டான்.
நீங்க தான்
ஆளுங்க ஆளுங்க, நீங்க வந்து ஆளுங்க.
எல்லாம் அமைதியா இருங்க. ஒரு ஞானிய ஒரு கூட்டுக்குள்ள வைக்கிறது தப்பு, ஒரு கிளிய கூண்டுக்குள்ள அடைக்கிறது தப்பு. நான்
சும்மா வெட்டி பேசுன நீ நாட்டை ஆள்றாங்கன்னு ஒரு பேச்சுக்கு சொன்னா பெரிய பிகு பண்ணிக்கிறே. புட புட.
இப்படிப்பட்ட சக்திவேல் அவமானப்பட்டாலும் பரவாயில்லன்னு தன்னோட தன்மானத்தை இழக்காம அடுத்த பிரச்சனைய சந்திக்க போயிட்டு இருக்காரு. இப்படி கடவுளோட பிரச்சனையை தீர்த்த சக்திவேல் இப்ப ஒரு கவிஞரோட கதையை முடிக்க போயிட்டு இருக்காரு. சோம்பேறியா இருக்கிறவன் நோயாளி, சோர்வு இல்லாம வாழ்றவன் தான் அறிவாளி. அப்படிப்பட்ட அறிவாளி தான் சக்திவேல் அப்படிங்கிறது இது முடிக்க பார்த்த கதைகள்லையும் தெரியும். இந்த கதையும் சிங்கப்பூர்ல உள்ள ஒரு கல்வெட்டுலையும் செக்கோஸ்லோவியாவுல ஒரு செப்பேட்லையும் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாம் தெரியுமோ தெரியாதோ அப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனா இருந்தாலும் அனைத்துமே உண்மை சம்பவங்கள். இப்ப அடுத்ததா இப்ப போறோம். ஒரு கர்வம் பிடித்த புலவர்.
நான் பாடும் பாட்டில் எவரேனும் குறை கண்டுபிடிப்பாராயின் அவருக்கு என் உயிரையே தந்து விடுகிறேன். அவ்வாறு இல்லாவிடின் அந்த மன்னன் அந்த மன்னனும் மனைவியும் மக்களும் எமக்கு அடிமையாக வேண்டும்.
இப்படி ஆணவத்துல பேசினவர் தான் திருத்திருக்கா புலவர். இப்படி அவர் இருபது நாடுகளையும் அந்த ராஜாக்களோட இருநூறு மனைவிகளையும் அறுபத்தாறு இளவரசிகளையும் தன்னோட கட்டுப்பாட்டுகளை கொண்டு வந்துட்டாரு. இப்ப கோகேலாபூரி, இங்கதான் நயன்தாரா நமிதா போன்ற ஃபிகர்லாம் இருக்கிற ஒரு சொர்க்க பூமி. இங்க போய் இப்ப தன்னோட திறமையை காட்ட போயிட்டு இருக்காரு. அங்கே
வாரும் புலவரே வாரும், வந்து என்னை புகழ்ந்து ஒரு அருமையான கவிதை தாரும் புலவரே தாரும்.
மன்னா, நீ வீரத்திலே சிங்கம், உன் மனைவியோ ஆடுவதிலே மயில், பாடுவதில் குயில். நீங்கள் இருவரும் சேர்ந்து ஆளும் நாடு மக்களின் சொர்க்க வீடு.
இதை நான் இப்பொழுது ப்ரூவ் பார்க்க வேண்டும், அப்படித்தானே? இதை நானே பார்த்துக் கொள்கிறேன். நாளை வாரும்.
இது இன்று வரைதான் உன் நாடு, நாளை முதல் இது என்னுடைய நாடு. அதுவரை ராதசுகங்களை அனுபவித்துக் கொள். வரட்டுமா?
யார் எங்கே? ஆஸ்தான புலவா?
சொல்லும் வேந்தே.
நீ கவிஞன் சொன்ன கவிதையை கேட்டாயா?
பாத்ரூம் போயிட்டேன், கேட்கலையே.
சரி, நான் அதை எழுதி வைத்திருக்கிறேன். பாலகணேசார்ட்ட கொண்டு போய் கொடுத்து எப்படியாவது ஒரு கரைசலை கண்டுபிடிச்சிட்டு வா.
ஓகே புலவரே. என்ன அது பாலனே சார் வேற பாலனே சார்ட்ட கொடுத்தேன், அவர் பதினோரு மணி ஆகிட்டுன்னு தூங்க போயிட்டாப்புல. சரி, இந்த செகண்ட் ரூம்ல இருக்க சக்திவேல் தேவை ஒன்று கொடுப்போம். ஐயா ஐயா சக்திவேல், ஐயா சக்திவேல்,
ஆ சொல்லுங்க என்ன?
நீங்க தான் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணுமே.
ஓ தெரியும் தெரியும், என்ன கொடுங்க. சரி, நாளைக்கு நான் அரசவையில வந்து பாக்குறேன், போங்க.
என்ன தப்பு கண்டுபிடிச்சிங்களா?
ஆ கண்டுபிடிச்சேன் கண்டுபிடிச்சேன்.
என்ன பாலகனே சார் பன்னெண்டு மணி நேரம் பார்த்து அவராலே கண்டுபிடிக்க முடியல, நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்களா?
ஆமா ஆமா சரி, நீங்க வாங்க. என்ன இப்ப எல்லாம் ரொம்ப புகழாதீங்க, வெக்கமா இருக்கு. ஞானியிடம் கேட்டுவிட்டு சொல்கிறார் ஆஸ்தான புலவர்.
யாரது? ஞானி சக்திவேலா?
ஆமாங்க ஆமா. ஏன் இப்படி எந்திரிச்சு நிக்கிறீங்க? நீங்க மன்னர், உட்காருங்க உட்காருங்க.
அப்படியா?
அப்படித்தானே நடிக்க சொல்லியிருக்கேன்.
அப்ப சரிக்கா.
சரி, இப்ப என்ன ஒரு பாட்டு கொடுத்து விட்டீங்க அதுல தானே? ஆ குற்றம் கண்டுபிடித்து விட்டேன்.
குற்றம் விடுத்தியா? ஐயோ ஐயோ, ஏடா டேய் வாடுக புழுவுறிய பயவுள்ள எப்படி எப்படிலாம் போய் பத்தியா?
தம்பி சிரிக்காதப்பா. கவுனி, அதாவது ராஜாவை நீ சிங்கம் என்று கூறியிருக்கிறாய். என்றுமே பெண் சிங்கம் தான் வேட்டையாடும், ஆண் சிங்கம் வேட்டையாடாது. ராணியை நடனத்தில் மயில் என்றாய். ஆண் மயில் தான் நன்றாக தொகை விரித்தாடும், பெண் மயில் ஆடாது. ராணியை குயில் என்றிருக்கிறாய், ஆண் குயில் தான் நன்றாக பாடும், பெண் சரியாக பாடாது. எனவே உனது பாட்டில் மரபு பிழை உள்ளது என
யார் அங்கே? இவனை பிடித்து இவன் தலையை தில்லுங்கள்.
பல சாதனைகளை செஞ்சா என்னங்க செய்யறது? தலைவரை சுத்தி ஒரு ஹீரோயின் வரலாற்று என்ன அர்த்தம்? இப்படிப்பட்ட நிலையில தான் சக்திவேலு அப்படிங்கிற ஞானிய ஒரு இளவரசி லவ் பண்றா. என்ன நடக்குது, ரிப்ளை என்ன ஆகுது அப்படின்னு பார்க்கத்தான் போறோம். ஞானி காதல்ல விழுந்தாரா இல்ல என்னன்னு செஞ்சாரு அப்படிங்கிறத இதோ நீங்களே பாருங்களே. ஞானியோட காதல்னா ஞானமுள்ள காதலா தானே இருக்கும். சக்தியோட காதல்னா ஒரு சக்தி உள்ள காதலா தானே இருக்கும். சரி, அப்படி என்ன காதல்? மகத நாட்டு இளவரசி அமலா பால் சக்திவேலை விரும்புறா. இதோ கதைக்குள்ள போறோம்.
ஹாய், நீங்க தானே சக்திவேல்? உங்களுடைய பேரும் புகழும் நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அதனால உங்களை நான் சின்ன வயசுல இருந்தே காதலிக்கிறேன்.
சீ போ அங்கிட்டு போ.
இல்ல, நீங்க தான் என்னை எப்படியாவது காதலிச்சு ஏத்துக்கணும்.
சரி, உங்க வீட்டுல யாராவது பெரியவங்க இருந்தா அவங்கள கூட்டா, அவங்கள்ட்ட பேசுறேன். போ போ போ.
ஐயா வணக்கம். நீங்களே சக்திவேலா?
ஆமா ஆமா.
ஐயா, என் மகன் நேற்று வீட்டுக்கு அழுதுகிட்டே வந்துச்சு. எனக்கு மனசு உறுத்தலாவே இருந்துச்சு. ஐயோ, நான் எதுவும் பண்ணலம்மா. இல்ல இல்ல நீங்க எதுவுமே பண்ணல. ஆனா அவ சின்ன வயசுல இருந்தே உங்களை காதலிக்கிறா. ஒரு அம்மாவா நான் எதுக்கு இருக்கேன்? என் மகளோட ஆசை நிறைவேற்றாம இருக்கிறதுக்கு நான் செத்து போயிடலாமே. என் மகளை நீங்க தான் எப்படியாவது மனப்பூர்வமா ஏத்துக்கணும். நாங்க எப்படி என் மக மேல உயிரை வச்சிருக்கோமோ அதை விட அதிகமா அவ உங்க மேல உயிரை வச்சிருக்கா. இந்த ரெண்டு கண்ணாலையும் பார்த்து பார்த்து வளர்த்த என் மகன் உங்களுக்காகவே நினைச்சுக்கங்கய்யா. தயவு செஞ்சு என் மகளை ஏத்துக்கங்க.
இப்படி அவர் அம்மா சோகமாக கேட்டுவிட்டு போன பிறகு அடுத்த நாள் பொழுது புலர்ந்தது.
ஹாய் சக்திவேல், நீங்க இன்னைக்கு தூங்குறீங்களா? உங்க தூக்கத்தை கனவுல நான் வந்தனா?
அடிச்சேன்னு வச்சுக்க கண்ணங்கிட்டு திரும்பி போயிடும்.
அடிக்கும் போது கூட உங்க கை என் மேல படாதான்னு நான் ஏங்குறேன் தெரியுமா?
தள்ளிப்போ தள்ளிப்போ தள்ளிப்போ. உனக்கு இப்ப என்ன வேணும்?
நீங்க என்னத்தான் கல்யாணம் பண்ணிக்கணும், நான் உங்களை மன மனசார விரும்புறேன் தெரியுங்களா? நீங்க என்னை எப்படியாவது ஏத்துக்கணும்.
இப்படிப்பட்ட நேரத்துல ஒரு சுதியே சுதியே இல்லாத பாட்டை இப்ப ஹீரோ பாடுறாரு. டார்கெட்டா என்ன வச்சு டார்ச்சர் பண்ண இந்த புள்ள, வீணாக டயத்தை ஸ்பெண்ட் பண்ணாதே, ஓஹோ பண்ணாதே. நாலு மாசம் ஆறு மாசம் குளிக்காத பய புள்ள, நம்ம சுமல் பக்கத்துல நில்லாதே, ஓஹோ நில்லாதே.
இப்படி எல்லாம் என்னைய பாட்டு பாடி கேவலப்படுத்தாதீங்க. இப்பவும் நான் உங்களை தான் லவ் பண்றேன். நீங்க இல்லைன்னு வைங்களே நான் செத்துருவேன் தெரியுமா?
செத்து தொலை.
சரி, நான் சாயறதுக்கு முன்னால ஒரே ஒரு சந்தேகம், இப்பவும் ஏன் என்னை வெறுக்கிறீங்க?
அத கட்டாயம் சொல்லித்தான் ஆகணுமா?
ஆமா சொல்லுங்க.
ஏன்டா சசிகுமாரு, நீ குரலை மாத்தி லவ் பண்றேன்னு சொன்னா நான் அந்த குரல்ல வாங்கி லவ் பண்ண நான் என்ன காந்தருவனடா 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 காந்தருவனடா? அதுவும் சப்போர்ட்டுக்கு சங்கிலியை வேற அம்மா கூட்டு வந்துகிட்டு இருக்கேன். சக்திவேல் சாதாரண ஆள் இல்லடா, ஞானி ஞானி. இப்படி இப்படிப்பட்ட சக்திவேல் இன்னும் பல சாதனைகளை செஞ்சிருக்காரு. இருந்தாலும் அதற்கு பல கல்வெட்டுகள் இருந்தாலும் அவை பல சுனாமிகளாலையும் அடிச்சுட்டு போயிருக்கு. அவரை பத்தின ஓலைச்சுவடிகளையும் பல பூச்சி அரிச்சு தின்றுச்சு. சில ப மக்களோட கையில கிடைச்சு அந்த குடும்பத்துக்கே சொந்தமானு மறைச்சு வச்சுட்டாங்க. இப்படி பல இடையூறுகள் இருந்தாலும் கஷ்டப்பட்டு இந்த பிறவில பொன் சக்திவேல் அஞ்சு கதையை தேர்ந்தெடுத்து கஷ்டப்பட்டு உங்களுக்காண்டி சொல்லியிருக்காரு. இவை அனைத்துமே உண்மைதாங்க, உண்மைதாங்க. அதை நீங்க அதை நீங்க மறந்துடக்கூடாது. இதில் இருக்கும் அனைத்து கதாபாத்திரங்களுமே உண்மையானவை, உண்மையானவை. ஏன்னா மிகப்பெரிய ஞானி. அதை மறப்பதற்கும் இல்லை, மறுப்பதற்கும் இல்லை. நன்றி.
இந்த உருப்படாத குழுவில் இடம்பெற்றுள்ளோர் உதவாத பய முருகானந்தம். இதில் முக்கியமான பல கதாபாத்திரங்களை செய்துள்ளார். மன்னர் கேரக்டர், வில்லன் கேரக்டர்களில் அனைத்திலுமே இந்த உருப்படாத பையன் தான் நடிச்சிருக்கேன். அடுத்ததா ஜீனா போன பைய சங்கிலியும் நடிச்சிருக்கு. பல முக்கியமான கதாபாத்திரங்கள்ல இது நடிச்சிருக்காரு. மாமியாரா, அப்புறம் தேவகணங்களா நடிச்சிருக்காரு. அடுத்து தள்ளி பைசா கூட தேராத சசிகுமாரும் இதுல முக்கியமான பெண் கேரக்டர்ல எல்லாம் நடிச்சிருக்காரு. அடுத்ததா இன்னொருத்தன், அவன் நான் எப்படித்தான் சொல்றேன்னு தெரியல, ஒரு உதவாக்கிற உதயகுமார் இதுல நடிச்சிருக்கேன். இப்படி ஒன்னத்துக்கும் அதாவது ஒரு பைசாவுக்கும் உதவாத ஒரு விஷயத்த ஒரு கேவலமான குரூப்பை ஃபார்ம் பண்ணி செஞ்ச மகான் யாருன்னு கேட்டீங்கன்னா அது நான் தாங்க சக்திவேல். இதுல இருந்து நான் எவ்வளவு மட்ட ரகமானவன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நன்றி, வணக்கம்.